என் பேர் K Rajan. South Indian film சேம்பரில் திரைப்பட தயாரிப்பாளர் பிரிவில் அங்கத்தினராக இருக்கேன். ஏற்கனவே நான் துணைத் தலைவராக இருந்தேன். இப்போது தேர்தலில் சில விதி மீறல்கள், தவறுகள் நிறைய நடக்குதுன்னு வழக்கு தொடுத்தேன். அது என் வழக்குக்கு சாதகமான நிலை உருவானது. அதை பற்றியும் மற்ற சில விஷயங்களை உங்களுக்கு சொல்ல தான் இந்த மீட்டிங். சொல்லுங்கள்.
South Indian Film Chamber of காமர்ஸ்ன்றது 1938இல் ஆரம்பிக்கப்பட்டது. அது அந்த மெயின் அதில் இஷ்யூ வந்து என்னென்னா ப்ராக்ஸி ஓட்டிங்கு. அந்த ப்ராக்ஸி ஓட்டிங் வந்து முதலெல்லாம் நியாயமாகவும் நேர்மையாகவும் நடந்த எலெக்ஷனு. இப்போ அந்த ப்ராக்ஸி ஓட்டுனால நேர்மையான நாணயமான எலெக்ஷன் நடக்கலை. ஸோ இதை 2 வருடத்துக்கு முன்னாடி நான் வந்து ப்ராக்ஸி ஓட் வேண்டாம், கூடாது அப்படின்னு சொன்னேன். ஆக்டில், அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டில் அது இல்லைன்னு சொன்னேன். எனக்கு சாதகமாக கோர்ட்டில் அப்போ ஆர்டர் கிடச்சிது. அதனால என்ன அப்படின்னா, என்னுடைய செக்ரட்டரிக்கு நின்று எனக்கு எதிர்த்து பிரசாத்னு ஒருத்தர் இருந்தார், காக்கட்ட பிரசாத்னு. அந்த ஓட்டை எண்ணக்கூடாதுன்னு சொல்லி, அது அந்த கேஸ் முடிகிற வரைக்கும் எண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த கேஸ் 2 வருஷம் ஆச்சு. அந்த கேஸ் வந்து கடைசியாக அவர்களுக்கு சாதகமாக ப்ராக்ஸி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஆர்டர் வந்தது. அதன் பிறகு நான் மேல் முறையீடு, அதாவது அப்பீலுக்கு போனேன். அப்பீல் நிலுவையில் இருக்கிறது. இது நடந்திருக்கும் போது சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஆர்டர் வருது. பிசிசிஐ, அதாவது கிரிக்கெட் போர்டுலேருந்து. பிசிசிஐயில் அந்த ஆர்டர் படி ப்ராக்ஸி ஓட்டு தப்புன்னு, ப்ராக்ஸி ஓட்டு இருக்கக்கூடாது எந்த அசோசியேஷன்லேயும் சொல்லி ஒரு ஆர்டர் வருது. அந்த ஆர்டர் வந்தது பிறகு ராஜன் சார் வந்து இதை வச்சு நம்ம கேஸ் போடலான்னு சொல்லி அவர் ஒரு கேஸ் போட்டார் சென்னை ஹைகோர்ட்டில். அந்த ஹைகோர்ட்டில் சீஃப் டபுள் பெஞ்சில் வருது. அந்த டபுள் பெஞ்சில் வந்து தேர்தல் ஆணையர் ரிட்டையர்ட் ஹரி பரந்தாமன் அவருக்கு அவர் ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாரு. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருக்குது, இதை கன்சிடர் பண்ணுங்க எலெக்ஷனில், இதை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. எலெக்ஷன் கமிஷனருக்கு முதல்ல வந்த ஆர்டர் வந்து அவருக்கு முழு அதிகாரம் தரப்படுகிறது.
ஸோ அந்த முழு அதிகாரம் கொடுக்கப்பட்ட ஒரு எலெக்ஷன் ஆஃபீஸர், ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜுக்கு மறுபடியும் இவர் ஒரு ஆர்டர் கொடுக்காம வெறும் டைரக்ஷன் கொடுக்குறாரு. இதை நீங்கள் பரிசீலனை செய்யுங்கள், இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு இது டைரக்ஷன் கொடுக்குறாரு. ஆனால் அந்த ஆர்டரை அவர் எடுத்துக்கொள்ளலை, அதை அவர் நிராகரிக்கிறார். அதுக்கு நாங்கள் கேட்டதுக்கு அவர் ஒரு ப்ராப்பராக பதில் சொல்லலை. எலெக்ஷன் ப்ராக்ஸி படி தான் நடக்கும்னு சொல்லிட்டார். இது எங்களுடைய முதல் குற்றச்சாட்டு. சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை மீறி ஒருவர் செயல்படுகிறார் என்று சொன்னது ஒரு ஜட்ஜுக்காக இருக்கட்டும் அல்லது ஒரு காமன் மேன் நம்மளை மாதிரி மக்களுக்கும் அது வந்து ஒரு தப்பான விஷயம். யாருமே சுப்ரீம் கோர்ட் ஆர்டருக்கு மீறி செயல்படக்கூடாது. அதுதான் கவர்னிங் பாடி. லாவனுடைய கவர்னிங் பாடிக்கு நம்ம அகேன்ஸ்டாக அவர் ஒரு எலெக்ஷன் ஆஃபீஸர், அதுவும் ரிட்டையர்டு ஜட்ஜு செயல்படுகிறார் என்பது ரொம்ப வருத்தப்படக்கூடிய இதுவாக இருந்தது, விஷயமாக இருந்தது. Panneer Selvam சார், நான், ராஜன் மேடம், ஜெயந்தி கண்ணப்பன், இவங்க எல்லோரும் நாங்கள் எல்லோரும் போய் அவர்கிட்ட முறையிட்டோம். ஆனால் அவர் அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலைமையில இல்லை. அவர் ஏன் எடுத்துக்கொள்ளல, ஏன் அந்த மாதிரி அதை எடுத்துக்க அந்த ஸ்டாண்ட் அவர் எடுக்கலை அப்படின்றது எங்களுக்கு புரியலை. இதை தவிர பல விஷயங்களில் நாங்கள் அது முறைகேடு நடக்கிறதுன்றதுக்கு அவர்கிட்ட போய் சொல்லியிருக்கோம். அதான் அவர் வந்து அதை எதுவுமே எடுத்துக்கொள்ள மாட்டேங்கிறார். அதில் பல விஷயங்கள் இருக்குது. அதில் ஒன்று மிஸ்டர் ராஜன் இப்போ உங்களுக்கு சொல்வார், நீங்கள் அதை கேளுங்க என்னன்றதை. ஒருத்தரும் ஒரு ஒரு விஷயங்களை நாங்கள் அவர்கிட்ட எடுத்துன்னு போய் சொன்னோம். நாங்கள் ஒருத்தரும் என்னென்ன எடுத்துன்னு போனோம், அவர் என்ன பதில் சொன்னான்றது அவங்களே சொல்லுவாங்க.
சவுத் இந்தியன் ஃபிலிம் சேம்பரில் காலாகாலமாக ஒரு முறைகேடு நடக்குது. அதாவது ஃப்ராக்ஸி. அதில் வெளியூரில் இருக்க ஏறக்குறைய 800லேருந்து 1000 மெம்பர் வெளியூர்காரங்க. அந்த வெளியூர்காரங்களுக்கு இங்கேருந்து ஒருத்தர் சேம்பரில் இருக்கிற ஒரு 3 பேர், சேம்பரை இன்னைக்கு ஆட்டி படைப்பது அந்த 3 பேர் தான். இதில் தமிழ் சார்ந்த நாம் இருக்கோம், கன்னட சகோதரர்கள் இருக்காங்க, மலையாள தயாரிப்பாளர்கள், தெலுங்கு தயாரிப்பாளர்கள். ஆக 4 மொழிக்கு வருடா வருடம் ஒவ்வொரு மொழியை சார்ந்த திரைப்பட தயாரிப்பாளர்கள் யாரோ ஒருத்தர் தலைவராகலாம். இது ரொட்டீனாக வர்றது. அப்படி வரும்போது நேரடியாக வந்து ஓட்டு போடணும். ஆனால் இங்கே சேம்பரில் ஒரு விதி, ஃப்ராக்ஸி போடலான்னு என்றைக்கு உருவாக்கிட்டாங்க. அதை சென்ற ஆண்டு எதிர்த்து நம்ம சுந்தர் போட்டு ஃப்ராக்ஸி போடக்கூடாதுன்னு கொடுத்தாங்க. அதை நடைமுறைப்படுத்தலை. இப்போ நான் ஃப்ராக்ஸி ஓட்டு அலோ பண்ணக்கூடாது, ஏன்னா சுப்ரீம் கோர்ட் கிரிக்கெட் வாரியத்தில் தேர்தல் நடக்கும்போது ஃப்ராக்சியை தடை செய்தார்கள். அந்த தீர்ப்பு வந்த உடனே நாங்கள் சேம்பர்லேயும் இந்த ஃப்ராக்சி அலோ பண்ணக்கூடாதுன்னு ஹைகோர்ட்டில் தலைமை நீதிபதி முன்னால் வந்து தலைமை நீதிபதியும் இந்த ஃப்ராக்சியை அலோ பண்ணக்கூடாது, ஹரி பரந்தாமன் என்கிற ஓய்வு பெற்ற நீதிபதி, இந்த சேம்பர் எலெக்ஷனை நடத்துகிற நீதிபதி கன்சிடர் பண்ணோன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் இந்த சுப்ரீம் கோர்ட் ஆர்டரும் நீதிமன்றத்தை ஆர்டரோட ஹரி பரந்தாமன் நீதியரசர்கிட்ட போனப்போ அவர் அதை காதிலே போட்டுக்கல. எனக்கு அப்படி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை, சுப்ரீம் கோர்ட் வழிகாட்டுதல் தீர்ப்பையும் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி தீர்ப்பையும் கொண்டு போய் நாங்கள் ஒரு 10 பேர் முன்னால் போனால் அதை காதில் போட்டுக்கொள்ளவில்லை. அவரை என்ன பண்ணாங்கன்னு தெரியல, சேம்பர் இருக்க அந்த 3 பேர். ஆக எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றாத, உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பினை மதிக்காத இந்த பரிபரந்தாமன்கிற தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. அதை நாங்கள் ஹைகோர்ட்லேயோ மிஞ்சி போனால் உச்ச நீதிமன்றம் கூட போய் இந்த ஃப்ராக்சி ஓட்டை அலோ பண்ணக்கூடாது. ஃப்ராக்சினா என்னென்னா, இந்த வெளியூரில் இருக்கவங்க ஏறக்குறைய 800லேருந்து 1000 ஓட்டுக்காரங்க இப்படி ஒரு ஃபார்மில் கையெழுத்து போடுறாங்களா இல்லையானே தெரியாது. ஆனால் சேம்பரில் இருக்கிற அந்த 3 பேர் அவங்க இதை ஃபுல்லப் பண்ணி கையெழுத்து போட்டு ஒருத்தரை 300 ஓட்டை கொண்டாந்து போட்டுடலாம். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற நாம் எந்த பதவிக்கும் வர முடியறதில்ல. இவங்க பார்த்து கொடுக்குறாங்க, நீ வா ஒரு கமிட்டிக்கு வான்னு கொடுக்குறாங்க. இதை நாங்கள் எதிர்க்கிறோம். ஃப்ராக்சி வேண்டாம், நேரடி ஓட்டை கொண்டு வரந்தா இப்போ தீர்ப்பு வாங்கியிருக்கோம். இப்போ இருக்கிற நீதிபதி அதை அனுமதிக்க மாட்டேங்கிறாரு. அது மட்டுமல்ல, ஃப்ராக்சி நோட்டில் ஹரி பரந்தாமன் கையெழுத்து போட்டு வெத்து பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுக்குறார். இந்த வெத்து பேப்பர் ஹரி பரந்தாமன்கிற இந்த ஓய்வு பெற்ற நீதிபதி கையெழுத்து போட்டு கொடுக்குற இதை வச்சு அந்த 3 பேரும் என்ன தில்லு முள்ளு வேணாலும் பண்ணலாம், எத்தனை ஓட்டையும் போட்டுக்கலாம். அது உரியவர் கையெழுத்தா என்பது யாருக்கும் தெரியாது. இந்த ஓட்டுரிமை பெற்ற தயாரிப்பாளர் போட்ட கையெழுத்தான்னு கூட அதை பரிசீலனை பண்ண அவர் தயாராக இல்லை. ஆகவே எங்களுடைய நீதி மறுக்கப்படுகிறது, எங்களுடைய ஓட்டுரிமை பறிக்கப்படுகிறது. ஆகவே எப்பொழுது வந்தாலும் தமிழுக்கு என்ன தேர்தல் வருகிற போதுதான் இப்படிப்பட்ட ஊழல் எல்லாம் அதிகமாக நடைபெறுகிறது. ஒரு தமிழன் இங்கே தலைவரை வரக்கூடாது, அவன் யாரை கை காட்டுகிறானோ அவர்தான் வர வேண்டும் என்ற அக்கிரமம் அநியாயத்தை அந்த 3 பேர் செய்கிறார்கள். அதற்கு இன்றைக்கு தேர்தல் நடத்துகின்ற அந்த அதிகாரியும் துணை போகிறார் என்பதுதான் எங்களுடைய வாதம். ஆகவே நாங்கள் இந்த தேர்தல் நாளைக்கு கலந்துக்கணுமா இல்லையா என்பதை நாங்கள்லாம் முடிவு செய்து ஒரு முடிவுக்கு வருவோம். புறக்கணிக்கலாமா என்பதை கூட நாங்கள் பேசி முடிவெடுக்க போகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த ஆத்தரைசேஷனை பற்றி ஒரு சின்ன டீட்டெயில்ஸ் மட்டும் சொல்லிடுறேன். உலகத்திலேயே எந்த நாட்டிலையும் யாருமே எந்த பதவியில் இருக்கிறவங்க சரி, ஒரு பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு பிளாங்க் பேப்பரில் ஒரு ஜட்ஜி கையெழுத்து போடுவாராங்களா? நீங்களே பார்த்து சொல்லுங்கள். ஆத்தரைசேஷன் ஃபார்ம் கொடுக்குறாரு. ஆத்தரைசேஷன் ஃபார்மை ஃபில்லப் பண்ணிட்டுக்கு அப்புறம் தானே அவர் கையெழுத்து போடணும். ஆத்தரைசேஷன் ஃபார்மை ஃபில்லப்பே பண்ணாமல் எப்படி ஒருத்தர் கையெழுத்து போடுவார்? அது ரிட்டையர்ட் ஜட்ஜுன்னு சொல்கிறாரு. கடைசியாக முடிவு பண்ணியிருக்கோம் என்னென்னா, நாங்கள் இதை பாய்காட் பண்ண போகிறோம்.
போயிட்டு போகிறாங்க, எடை நின்னாலும் அவங்களுக்கு தான்
இல்லை போயிட்டு போகிறாங்க சார். ஏன்னா
தோக்க தான் போறாங்க.
சாதகம். அது வெளிப்படையாக தெரிவிக்கப்படும். இப்போதில்லை, எல்லாருக்கும் தெரியும்.
சொல்லிடலாம்.
ஆ சொல்லு.
கல்யாணம்னு ஹைதராபாத்ல இருந்து வந்திருக்கார் மிஸ்டர் கல்யாணம். காற்றகட்ட பிரசாத்ன்னு ஒருத்தர் தொடர்ந்து அங்கேயே குடும்பம் நடத்திட்டு இருக்கார். என்ன, அதில் கோடிக்கணக்கான வருவாய் இருக்கிறது. TR சுந்தரமும் SS வாசனும் வாங்கி கொடுத்த மண் அது, தமிழ் மண். அந்த தமிழ் மண்ணில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்களால் எந்த காரியம் செய்ய முடியல. நாங்களே தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு மாசம் வாடகை கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் திரை அவங்க சார், அந்த காலத்தில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லாம் தமிழ்நாட்டில் சென்னையில் தான் நடந்தது. எல்லாருக்கும் ஹெட் ஆஃபீஸ் தமிழ்நாடு. அப்போ சேம்பர் உருவாக்கப்பட்டது, ப்ரொடியூசர் கவுன்சில்லாம் கிடையாது. பிறகு அது பிரிஞ்ச பின்னாலே கன்னடத்துக்கு சேம்பர் உருவாயிடுச்சு. அங்கே கன்னட திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் உருவாயிடுச்சு. கேரளாவில் மலையாள திரைப்பட தயாரிப்பாளர் அங்கே ஒரு சேம்பர், ஆந்திராவில் தனியாக ஒரு சேம்பர், தெலுங்கு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் என்று எல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் மட்டும்தான் இருக்குது. ஆனால் 4 மொழிக்கா 3 மொழிக்காரனும் எங்கள் தலையில் ஏறிக்கிட்டு இங்கே சேம்பர்னு வச்சுக்கிட்டு எங்களை மிரட்டுறாங்க. அவங்க நாங்கள் வாடகை கொடுக்கணும். இடம் வந்து SS வாசனும் TR Sundaram வாங்கி கொடுத்த இடம் அது. தமிழ் மண் தமிழ்நாட்டில் இருக்குது. அதில் இவங்க எங்களை மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆந்திரா தலைவர் வரும்போது, தெலுங்கு தலைவர் வரும்போது எல்லாம் ஒத்துமையாக இருந்து ஒரு தலைவர் தேர்ந்தெடுப்பாங்க. கர்நாடகத்தை ஒரு தலைவர் அங்கேருந்து தேர்ந்தெடுப்பான், மலையாளத்துக்கு ஒரு தலைவர். தமிழ்நாடுன்னு வரும்போது அங்கே தான் இவங்க போட்டி உருவாக்குறாங்க இந்த 3 பேர்.
போட்டியை ரெண்டுல பிரித்து இங்கே போட்டி நடக்கும். அவன் சொல்கிற ஃப்ராக்சி மூலமாக அவன் யாரை நிறுத்தியிருக்காங்களோ அவங்க கொட்டு மொத்தமாக ஒரே பாக்ஸில் 800 ஓட்டை போட்டு போயிடும். அதை இந்த முறைகேடு நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு தான் நான் கோர்ட்டுக்கு போனேன். அங்கே ஃப்ராக்சி இல்லைன்னு சொல்லி வந்த பிறகும் இந்த நீதிபதி அதை ஏற்று நடைமுறைப்படுத்த மறுக்கிறார். அதனாலே எங்கள் Panneer Selvam தலைவராக நின்று இருக்காரு இந்த எலெக்ஷனில். அவர் சொல்லுவார், அதை நிராகரிக்கிறது, புறக்கணிக்கிறது தேர்தல்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அவர் இறுதி முடிவு அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான்.
நாளை நடைபெறவிருக்கும் தென்னிந்திய வர்த்தக சபையின் தேர்தலில் நாங்கள் தமிழ் நாட்டை சேர்ந்த நாங்கள் போட்டியிடுவதாக இருந்தோம். அதில் பலவித ஜனநாயக விரோத செயல்கள் நடைபெறும் என்று தெரிவதால் நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிப்பது என்று முடிவு செய்திருக்கின்றோம். அதற்கான காரணங்கள் சிலவற்றை உங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்ல விரும்புகின்றேன். சுப்ரீம் உச்ச நீதிமன்றத்தில் பிசிசிஐ கேஸில் ஒரு தீர்ப்பு ஒன்று வந்துள்ளது. அதில் ப்ராக்ஸி அடிப்படையில் வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்படக்கூடாது என்று ஒரு தீர்ப்பு வந்துள்ளது. அந்த தீர்ப்பை சுட்டிக்காட்டி நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடர்ந்து ஒரு உத்தரவை பெற்றோம். அந்த உத்தரவை கொண்டு உயர்திரு நீதியரசர் அவரிடம் கொண்டு நாங்கள் அதை கொடுத்தோம். ஆனால் அவர் அதை கையிலே வாங்கி கொண்டு இதை நான் பார்ப்பதற்கு தயாராக இல்லை, எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும் என்று ஒரே வார்த்தையில் முடித்து விட்டார். அந்த உத்தரவை அவர் பரிசீலிக்கவே இல்லை. ப்ராக்ஸி என்பது ஜனநாயக விரோத செயல் என்பது உச்ச நீதிமன்றம் கூறியுள்ள பிறகும் கூட நான் ப்ராக்ஸி அடிப்படையில் தான் நான் தேர்தலை நடத்துவேன் என்று கூறுகின்றார். ப்ராக்ஸி என்பது ஜனநாயக கடமையை செய்யாமல் யாரோ ஒரு தனது விருப்பத்திற்கு ஏற்ப நபரை தேர்ந்தெடுப்பது தான் ப்ராக்ஸி. பொது தேர்தலில் கூட ப்ராக்ஸி என்பது இல்லை. சென்னையில் உள்ளவர் வாக்களிப்பதற்காக டெல்லியிலிருந்து வருகின்றார், துபாயிலிருந்து வருகின்றார், அமெரிக்காவிலிருந்து வருகின்றார். ஏன் இந்த சேம்பரில் இவங்க மெம்பராக இருக்கிறவங்க ஆந்திராவிலிருந்தோ கர்நாடகாவிலிருந்து வரக்கூடாது? அந்த அளவுக்கு கூட அவர்கள் தங்கள் ஜனநாயக கடமை ஆற்ற தயாராக இல்லாத பொழுது அவர்களுக்கு எதற்காக அந்த ப்ராக்ஸி உரிமையை அளிக்க வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கை. நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணித்துக் கொள்கிறோம். அவர்கள் வெற்றி வாகை சூடுவது பற்றி எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி. ஆனால் இந்த ஜனநாயக படுகொலை அடுத்த தேர்தலாவது நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் கோரிக்கை.